புதுச்சேரியில் பத்தாயிரம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க தொழிலதிபர் சார்லஸ் மார்டின் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தொழிலதிபர் சார்லஸ் மார்டின் புதுச்சேரியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். கடந்த வாரம் வீசிய பெஞ்சல் புயலால் புதுச்சேரியில் பெரும்பாலான இடங்களில் வெள்ளத்தில் மூழ்கியது. இதனால் பொதுமக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து தொழிலதிபர் சார்லஸ் மார்டின் தன்னுடைய தொண்டு நிறுவனம் மூலம் உணவு, அரிசி, போர்வை உள்ளிட்ட பொருட்களை கொடுத்து வருகிறார். சுமார் நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்களை அளிக்க திட்டமிட்டுள்ளார். மேலும் மழை வெள்ள பாதிப்புகளை தடுக்கும் வகையில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து ஏரி குளங்களை தன்னுடைய சொந்த செலவில் தூர்வாரி பராமரிக்க சார்லஸ் மார்டின் முடிவு செய்துள்ளார்.
ஃபெஞ்சல் புயல்னால pondicherry, கடலூர், தமிழ்நாடுல இருக்கிற சில ஏரியாக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிச்சிருக்கனால எங்கள் மார்டின் குழுமம் மூலிமா என்ன நன்கொடை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணிருக்கோம். எப்போ இந்த மாதிரி புயலோ எந்த நேச்சுரல் டிசாஸ்டர் வரும்போது என்றைக்குமே எங்கள் கம்பெனி ஆர்கனைசேஷன் நாங்கள் கூடவே இருந்திருக்கோம். இது கார்கில் வார் தொடங்கி இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கோம். புதுச்சேரிக்கு இந்த வாட்டி அரௌண்ட் ஃபோர் க்ரோஸ் நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் கொஞ்சம் பொருட்கள்லாம் வந்து இறங்கியிருக்கு. இது போக மற்ற பொருட்கள் எங்கெல்லாம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த இடங்களில் நாங்கள் ஒன்று ஒன்றா எங்கள் டீம் போட்டு நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். உணவு இது வரைக்கும் பத்தாயிரம் பேர்த்துக்கு நாங்கள் பிளான் பண்ணி ஆல்மோஸ்ட் இப்போ காலை பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சது. இப்போ லஞ்சும் டின்னருக்கும் வேலை நடந்துகிட்ருக்குங்க. இப்போ நாங்கள் அதை பெட்ஷீட்டு, அரிசி, சுகரு, வீட்டுக்கு தேவைப்படுற பால், ஸோ இந்த மாதிரி அத்தியாவசியங்கள் என்ன தேவை இருக்கோ அதை நாங்கள் ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம் கொடுக்குறதுக்கு. இப்போதைக்கு அரசியலாக நான் பேச வரல. இந்த வாட்டி நாங்கள் இது இப்போ வெள்ளம் வந்ததுனால நான் வந்து ஒரு எங்கள் ட்ரஸ்ட் மூலிமா நாங்கள் சேவை செய்யறதுக்காக தான் வந்திருக்கோம். அரசியல் பற்றி இப்போதைக்கு எதுவும் பேசுறதுக்கு இல்லை. அது தகுந்த டைமும் ஒரு டைம் வரும்போது அன்றைக்கி நாங்கள் சொல்கிறோம்.
சார், உங்களுடைய சேவை வந்து முப்பது தொகுதிக்குமா இல்லை குறிப்பிட்ட தொகுதிக்கா சார்?
இல்லை, ஓவரால் எங்கெல்லாம் புதுச்சேரி எங்கே பாதிக்கப்பட்டிருக்கோ அது கண்டிப்பாக எல்லா தொ தொகுதியும் இல்லை, புதுச்சேரி ஃபுல்லாகவே எங்கே எந்த மக்களுக்கு எங்கே மாநிலம் முழுவதும் எங்கே தேவை இருக்கோ எங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்களோ எங்கே கண்டிப்பாக நாங்கள் சேவை செய்வோம்.
புதுவை மாநிலம் முழுவதும்.
இந்த நிலையில் புதுச்சேரியில் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்த திட்டமிட்டுள்ள சார்லஸ் மார்டின் முதற்கட்டமாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சார்லஸ் மார்டின் தரப்பினர் கூறுகையில், தொழிற்சாலைகளை தொடங்கி புதுச்சேரியை சேர்ந்த சுமார் பத்தாயிரம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க சார்லஸ் மார்டின் திட்டமிட்டுள்ளார். அரசு ஒத்துழைப்புடன் கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை செய்ய சார்லஸ் மார்டின் தயாராக இருப்பதாக தெரிவித்தனர்.
அடிப்படை பிரச்சனைகள் முதல் அரசியல் வரை உண்மை தன்மையுடன் அறிந்து கொள்ள ரிப்போர்ட்டர் வாய்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.